வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில், மாவட்ட அலுவலகத்தில் நின்றுட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவராத்திரி திருவிழா காலத்தில் கொலு வைத்து வழிபாடானது தொடர்ந்து பத்து நாட்களாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, ஆளுநர் மாளிகையிலையும் இந்த கொண்டாட்டமானது சீரும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இந்த நவராத்திரி திருவிழாவில் விரதம் இருந்து நமக்கு பல அறிவிப்புகளை நவராத்திரி கொண்டாட்டமாக கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது ஜிஎஸ்டி வரி குறைப்பு. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பை என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கொலுவில் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒன்று ஒன்றா வச்சுருக்கோம். இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய ஒவ்வொரு ரேஷியோவும் இதில் காட்டியிருக்கோம். இது போக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உஜ்வாலா திட்டத்தினுடைய மகளிர் கேஸ் இணைப்பு திட்டத்தை இந்த குழுவில் நம்ம காட்டியிருக்கோம். இது மக்களுடைய பார்வைக்கு எடுத்து செல்றதுக்காக. செல்வ மகள் மற்றும் பொன்மகன் சேமிப்பு திட்டம், இதனால் எவ்வளவு மிச்சமாகுது குடும்பங்களுக்கு, சேவிங்ஸ் எவ்வளவு கிடைக்குது அப்படிங்கிறத இதில் ஒரு கான்செப்ட் காட்டியிருக்கோம். இது ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவராத்திரியை நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டாட சொன்னதன் அடிப்படையில் ஜிஎஸ்டி ஃபெஸ்டிவலுக்கான இது வந்து ஒரு உண்டியல் போன்ற அமைப்பு. என்ன காரணம்னா, இதனால் எவ்வளவு சேமிப்பு கிடைக்குதுன்னு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக. ரொம்ப முக்கியமானது ஆப்ரேஷன் சிந்தூர். பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் நம்ம எத்தனை பாயிண்டில், ஒம்பது பாயிண்டில் நம்ம பாரத நாடினுடைய மேஜர்கள் அடிச்சுட்டு வந்த பாயிண்ட்டை இதில் தெளிவாக நம்ம குழுவில் காட்டணுங்கிறதுக்காக காட்டியிருக்கோம். அப்புறம் வாகனத்தில் இருக்கக்கூடிய வரி குறைப்பு பார்த்தீங்கன்னா, காரில் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக, டூ வீலர் பாருங்கள் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக, இதனால் எவ்வளவு ரூபா மிச்சமாகுது. சிறிய ரக கார் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து பெரிய ரக காராக இருக்கக்கூடிய அனைத்துமே கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா வரைக்கும் வரி குறைப்புனாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழாவில் நம்ம பாரத பிரதமருடைய அறிவுறுத்தலின்படி நம்மளுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மற்றும் மாவட்ட தலைவர் முத்து பலவேசம் அவர்கள், மாவட்ட பொதுச்செயலாளர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளினுடைய சார்பிலே இந்த விழாவானது ரெடி செய்து கொண்டிருக்கிறது. விழா ஏற்பாட்டினை ஆன்மீக பிரிவு சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.